Hi guys, எல்லாருமே ஆர்வமாக காத்திருந்த ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் மேட்சான csk vs RCB இந்த முதல் மேட்ச் சென்னையில் இன்னைக்கு ஆரம்பிச்சு மேட்ச் ஒரு வழியாக முடிஞ்சிச்சுன்னு சொல்லி தரணும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மேட்சுங்க. இந்த மேட்ச்ல லாஸ்ட் மினிட்ல டக்குன்னு கேப்டன்ஷிப்பை நேத்தா மாத்தினாங்க. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட் தான் இனிமேல் கேப்டன்ஷிப் பண்ண போறான்னு சொல்லி தலை தோனி அறிவிச்சது எல்லாருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்தினது. இருந்தாலும் கூட தலை தோனியோட முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்னு சொல்லி இந்த மேட்சை நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஸோ இன்னைக்கு கரெக்டாக ஏழரை மணிக்கு மேட்ச் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த மேட்ச்ல முதல்ல டாஸை வின் பண்ணது RCB தான். ஸோ முதல் பேட்டிங் பண்ணவங்க தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைச்சோம். அதே மாதிரி தான் எடுத்த உடனே டாஸை வின் பண்ண RCB அவங்க சூஸ் பண்ணது பேட்டிங் தான். ஸோ பேட்டிங் சூஸ் பண்ணி நல்ல ஒரு ஸ்கோராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக சேசிங்கில் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு கணிப்பில் எடுத்தோடனே RCB பேட்டிங் பண்ண கிளம்புனாங்க. ஸோ ஓப்பனிங்ல எப்போதும் போல நம்ம விராட் கோலியும் ஃபேப் டூப்ளேஸும் தான் களமிறங்கி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பாக அமைச்சாங்க. ஸோ உண்மையிலேயே நல்லா நல்லா சூப்பராக ப்ளே பண்ணாங்க ரெண்டு பேருமே. ஸோ எடுத்த உடனே நம்ம விராட் கோலி ஒரு மூணு ரன் வரைக்கும் தான் அடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் பால் ஃபேஸ் பண்ணவே இல்லை. ஃபேப் டூப்ளசி சரசரன்னு பவர் பிளேல ஒரு ஆறு ஓவருக்குலாம் ஒரு அறுபது எழுபது ரன் அடிச்சிருவார்களுக்கு போற பக்கம் பார்த்தா அப்படின்னு நினைச்சோம். அந்த அளவுக்கு சரசரன்னு அடிக்க ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு பாலுக்குலாம் முப்பத்தஞ்சு ரன்கள். ஸோ அவர் போன ஸ்பீடுக்கு கண்டிப்பா RCB நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம்னு நினைச்சோம். ஆனா அவருடைய பார்ட்னர்ஷிப்பா உடச்சி எறிஞ்சாரு நம்மளுடைய மறுபிறவி எடுத்த முஸ்தபிர் ரஹ்மான். ஏன்னா முஸ்தபிற்கு இப்போதான் அடிபட்டு சிஎஸ்கேல அவர் ப்ளே பண்ண மாட்டாருன்னு சொன்னாங்க. அப்படியாப்பட்ட முஸ்தபிர் நல்லா ரெஸ்ட் எடுத்து அவர் மருத்துவ சிகிச்சைலாம் முடிச்சுட்டு வந்து இந்த முதல் மேட்ச்ல முதல் விக்கெட்டா ஃபேப் டூப்ளேஸ் எடுத்தாரு. நமக்கு ரொம்ப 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 அப்பதான் ஒரு மகிழ்ச்சி தோணுது. எல்லாரும் மூஞ்சிலுமே சிரிப்பு ஏற்படுது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக முக்கியமான விக்கெட்டு. அதுக்கு பிறகு வந்த ரஜத் பட்டிதாரை அடுத்து டக்குன்னு டக் அவுட் பண்ணாரு நம்ம முஸ்தபிர் ரஹ்மான். ஸோ எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதுக்கு பிறகு மேக்ஸ்வெல், விராட் கோலி ரெண்டு பேருமே களம் இறங்கி விளையாட ஆரம்பிச்சாங்க. ஸோ இவங்க கண்டிப்பா விராட் கோலி நிற்கிற வரைக்குமே நமக்கு கொஞ்சம் பயம் இருந்தது. ஏன்னா ஒரு பக்கம் மேக்ஸ்வெல் இருக்காரு, ஒரு பக்கம் விராட் கோலி இருக்காரு, என்ன நடக்க போகுது அப்படின்னு நினைச்சோம். ஆனா மேக்ஸ்வெல் ஓவர்ல கரெக்டாக தீபக் சாகர் ஓவர் போட்டாரு. ஒரே பால் தான் மேக்ஸ்வெல் பிடிச்சாரு. என்ன நினைச்சா தெரியல, அவுட் ஆகி போயிட்டாரு. ஸோ அதுவே நமக்கு மிக ப்ளஸ் பண்ண அமைஞ்சது. ரஜத் பண்டிதரும் நம்ம கீப்பரான தோனிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆனாரு. மேக்ஸ்வெல்லும் சேம் அதே மாதிரி கீப்பர் கேட்ச் ஆடினாரு. அடுத்ததா விராட் கோலி இருபத்தி ஒரு ரன் அடிச்சாங்க. முஸ்தபிர் ரஹ்மான் விராட் கோலி விட்டு வைக்கல, அவரையும் சீண்டி விக்கெட் எடுத்தாரு. அதுக்கு பிறகு வந்த கிரீனு அப்புறம் ரவாத். ஸோ கிரீன் வந்து பார்த்தோம்னா கரெக்டாக பதினெட்டு பால் பதினெட்டு ரனுக்குலாம் அவுட் ஆயிட்டாரு முஸ்தபிர் ஓவரில். அடுத்ததாக வந்த ரவாத்தும் தினேஷ் கார்த்தியும் தாங்க. ஸோ ஆர்சிபியை நூறு ரன்ல சொல்லிட்டு வேண்டிய மேட்சை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்காம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா RCB நூறு ரன்லாம் சொல்லிட்டு இருக்கும். கிரீனும் ரவாத்தும் முதல்ல கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் அமைக்கமே தெரிஞ்சுது. ஆனா கிரீனை முஸ்தபிர் விக்கெட் எடுத்தாரு. ஆனா ரவாத், தினேஷ் கார்த்திக் ரெண்டு பேரும் தான் அடிக்க ஆரம்பிச்சு. ஸோ யார் ஓவர் போட்டாலும் கண்டிப்பா நாங்க அடிச்சு தீர்வோம், நாங்க இருக்க வரைக்கும் ஆர்சிபியை அவ்வளோ எளிதாக தோக்க விட்டுற மாட்டோம்னு சொல்லி ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப்போட அடிச்சு ரவாத் இருபத்தஞ்சு பாலுக்கு நாற்பத்தெட்டு ரன்னு, தினேஷ் கார்த்திக் இருபத்தி ஆறு பாலுக்கு முப்பத்தெட்டு ரன்னு. ஸோ ரெண்டு பேருமே பக்காவா மேட்சை முடிச்சாங்க. நல்ல ஒரு டீசென்டான ஸ்கோரோட. குறிப்பா நூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் ஆறு விக்கெட் இழப்புக்கு நம்ம RCB மேட்சை முடிச்சாங்க. ஸோ நூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் அடிச்சா சென்னை ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற களத்தோட மீண்டும் சென்னை வந்து பேட்டிங் பண்ண வந்தது.
ஸோ ஒரு வழியாக ஆர்சிபியை நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான் கிட்டத்தட்ட வெறும் இருபத்தி ஒன்பது ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட் எடுத்து சரமாரி தாக்கியிருக்காரு. ஸோ தீபக் சகார் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. மற்றபடி தேஷ்பாண்டே ஓவர் தான் இன்னைக்கு தீக்ஷனா ஓவர், ரெண்டு பேரும் தான் ஓவரில் அதிகமாக ரன் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகு அதை ஈக்குவல் பண்ண களமிறங்கின நம்ம புதிய கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேரும் தான் ஓப்பனிங் இறங்கினாங்க. இந்த ஓப்பனிங் பிரச்சனை ரொம்ப நாட்களாக இருந்துச்சு இல்லையா? கான்வே டக்குன்னு இன்ஜுரி ஆயிட்டாரு. என்ன நடக்க போகுது, எப்படி இருக்க போகுது ஓப்பனிங் நினச்சோம். ஸோ ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேருமே ரொம்ப அதிரடியான ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இல்லைனாலும் ரொம்ப நார்மலான கேஷுவலான ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. ஸோ ரச்சின் ரவீந்திரா ரொம்ப சூப்பராக ப்ளே பண்ணார். ருதுராஜ் கெய்க்வாட் கரெக்டாக பதினஞ்சு பாலுக்கு பதினஞ்சு ரன் அடிச்சு யாஷ் தயால் ஓவரில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆனார். அதுவே எல்லாருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சி ஏற்படுத்துது. ஏன்னா ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பனிங்கில் சூப்பராக ப்ளே பண்ணுவார்னு நினச்சோம். ஒரு கேப்டனாக ரொம்ப கூலஸ்ட் கேப்டனாக இருந்து ஆனால் முதல்ல அவர் அவுட் ஆகி போனது எல்லாருக்கும் ஏமாற்றம். அதற்கு பிறகு வந்த ரச்சின் ரவீந்திரா, ரகானே. ஸோ ரச்சின் ரவீந்திரா, ரகானே சூப்பராக ப்ளே பண்ணாங்க. ஆனால் அவங்களையும் விட்டு வைக்கவே இல்லை. ஏன்னா அடுத்ததாக ரச்சின் ரவீந்திராவுடைய ஓ விக்கெட் தான் மெயினான விக்கெட்டாக பார்க்கப்படுது. அவருடைய விக்கெட்டை அந்த கர்ண் சர்மா கரெக்டாக அவரோட விக்கெட் எடுத்தார். ஸோ ரச்சின் ரவீந்திரா வெறும் முப்பத்தேழு ரன்கள் அவுட் ஆனார். முதல் மேட்ச்லேயே முப்பத்தேழு ரன்கள் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெறும் பதினஞ்சு பாலுக்கு பாலை வேஸ்ட் பண்ணவே இல்லை. அடுத்து வந்து ரகானே இருபத்தேழு ரனுக்கு கேமரான் கிரீன் ஓவரில் அவுட் ஆனார். அடுத்ததாக மிட்சல் வந்தார். மிட்சலும் சூப்பராக ப்ளே பண்ணார். ஆனால் இருபத்தி ரெண்டு ரன்ல அவரும் அவுட் ஆனார். அதற்கு பிறகு துபே, ஜடேஜான்னு சொல்லி அடுத்தடுத்து எல்லாருமே வந்து அதற்கு பிறகு ஸோ சிஎஸ்கே அப்பயே தெரிஞ்சு போச்சு, ஒரு பதினஞ்சு ஓவருக்குலாம் தெரிஞ்சு போச்சு. சிஎஸ்கே நூற்றி இருபத்தெட்டு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. அப்போதைக்கு சிஎஸ்கேக்கு தேவை வெறும் முப்பது பாலுக்கு நாற்பத்தாறு ரன்கள் தான். அப்போவே கண்டிப்பாக சிஎஸ்கே பரபரப்பாக போய் ஜெயிப்பாங்கன்னு நினச்சோம். அதே மாதிரி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை கொஞ்சம் லூஸ் பண்ணாலும் சிஎஸ்கே ரொம்ப சூப்பராக வந்து லாஸ்ட் மினிட்ல கொஞ்சம் பதட்டம் அடைய வைத்து அதற்கு பிறகு இன்னைக்கு முதல் மேட்ச் சிஎஸ்கே ஆர்சிபிக்கு எதிராக ஜெயிச்சு மீண்டும் ஆர்சிபி மூஞ்சில கரிய பூசிருக்காங்க. ஸோ சிஎஸ்கே மண்ணில், சென்னை மண்ணில் சிஎஸ்கேவை கண்டிப்பாக பீட் பண்ண முடியாது, ஆர்சிபியை என்னைக்குமே சிஎஸ்கே ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே மீண்டும் வெற்றியை பதிவு பண்ணி ஆர்சிபியை முதல் மேட்ச் தோல்வி தழுவ வச்சிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே சிஎஸ்கே இன்னைக்கு பக்காவான ஒரு வெற்றி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வெற்றி பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.